ओम श्रवण बाबा அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் விஷட்சிகராக விருச்சிகனத்திற்கான ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ராகு கேது பயிற்சி விருட்சிகத்துக்கு விருப்பமான பலன்களை தருமா அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் பக்குவமாக நிதானத்துடன் கடக்கும் போது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நாளில் ராகுவும் பத்தில் கேதுவும் வராங்க நாளில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு எதிர்பாராத வகையில் ஒரு ஊர் மாற்றம் ஒரு இடம் மாற்றம் ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு வந்து ஒரு பதவி மாற்றம் ஒரு தொழில் மாற்றம் இதை எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு ரொம்ப நாளா ஒரு தொழிலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டுகிட்டு இருக்கேன் இந்த இடத்துல எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்குலாம் திடீரென அந்த மாற்றங்கள் ஏற்படும் அந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு போகிறதுக்கு ஒரு சில தடை தாமதங்கள் கொஞ்சம் வந்து மனசுக்கு முழுமையான நிறைவை கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் அதனால உண்டு தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் வண்டி வாகனத்தில ஒரு பழுதெல்லாம் ஏற்பட்டு அதை மாற்றி வேற பழச கொடுத்து பூச மாற்றுறது இதெல்லாமே ஏற்பட்டுடும் ஏன்னா ராகுக்கு வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வார்கள் நாலாம் இடம் வந்து வண்டி வாகனத்தை தாண்டி நீங்கள் இருக்கிறீங்களா மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா என்பதையும் குறிக்கக்கூடிய இடம் நாலாம் இடத்துல விட்டு போன இந்த அசௌகரியும் அர்த்தாஷ்டம சனிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா அப்படின்றவங்க மீண்டும் அந்த வைத்தியங்களை சிறப்பாக பார்த்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளணும் ராகு வரும்பொழுது இந்த டிஸ்க் பெயின் அதே போல இந்த ஸ்பைரல் கார்டு பிரச்சனை முதுகு தண்டுவட பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஜாயிண்ட் பெயின் கால்சியம் சத்து குறைபாடு உடம்புல வந்து ஹீமோ குறைபாடு இதையெல்லாம் ஏற்ற மரம்பு சம்பந்தப்பட்டது இந்த மசில்ஸ் பெயின் ஜாயின்ஸ் பெயின் அது வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு அஜீர்ண கோளாறு இதையெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை நல்ல வைத்தியங்கள் மாற்று வைத்தியங்கள்லாம் கிடைச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் பெற்றுக் கொடுத்துரும் இந்த காலகட்டம் பதவி உயர்வு வந்து ஒரு அதிகப்படியான பதவி இருக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு மீறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனாலதான் நாளில் ராகு வரும்போது உங்களுடைய திறமைகளை உயர்த்தி கொள்ளும் தான் தொழிலை நீங்கள் அசாதாரண வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் நான் பத்தி வரக்கூடிய கேதுவும் நம்ம ஒரு இதை ஆசைப்படுவோம் நம்முடைய பத்தாம் இடம் என்பது நம்முடைய பேர்ப்புகள் அங்கீகாரம் தொழில் நம்முடைய சக்சஸ்ஃபுல் சர்வைவல் நம்முடைய விருப்பம் நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு அதே போல் தீர்க்கமான ஆசை நம்மளுடைய முயற்சி இதெல்லாமே அத்தாரிட்டி இதையெல்லாமும் குறிக்கக்கூடிய இடத்துல கேது வரும்பொழுது நம்மளுக்கு தொழிலை சார்ந்த ஒரு பயம் ஒரு கவையெல்லாம் இருக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் பொறுமையாக இருந்து யோசனை பண்ணாலே அது உங்களுக்கு சக்ஸஸில் கொடுத்துரும் எதிர்பார்த்ததை விட ஓ ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று கிடைக்கும் பொழுது மன விரக்தி அடையாதீங்க அதை ஏற்றுக்கொள்ளுங்க அதை ஏற்றுக்கொண்டு அதில் நீங்கள் வந்து நீங்கள் மூவ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் ஆகும் விட பெட்டராக இன்னும் வந்து சிறப்பான பல நன்மைகளை பெறுவீங்க நம்ம நம்ம வந்து வந்து அனைத்தையும் பொறுமையாக இடைவிடாத முயற்சியை போட்டு நம்மளுடைய அறிவு திறமையை முன்னை விட ஒரு அசாதாரணமான வெற்றியை தரக்கூடிய இடமாகவும் அது காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் இவ்வளவு போட்டேன் வந்து இப்போ கிடைக்கணும் அப்படின்னா எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது உங்களுடைய முயற்சி உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ தொழிலில் நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை உங்களை நீங்களே வந்து அப்கிரேட் பண்ணிக்கொள்வது உங்களுடைய அறிவு விருத்தி பண்ணிக்கொள்வது எக்ஸ்போஸ் பண்ணிக்கொள்வது அப்கிரேட் பண்ணிக்கொள்வது புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வதெல்லாம் ஆர்வம் அதிகம் இருக்கணும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதே போல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் மனசை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும் அதுதான் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மன சோர்வு இல்லைன்னா உடல் சோர்வு ஏற்படாது இந்த காலகட்டம் வந்து மௌனம் சர்வார்த்த சாதகம் எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமாக இருந்து நீங்கள் வந்து உங்கள் வெற்றி பாதையை நோக்கி போகிறீங்களோ நிறைய தடை தாமதங்கள் வந்தாலும் அதை கடந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க கலைத்துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் மே உயர் பதவிகள் இருக்கிறவங்க ஒரு அதிகார பதவியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டம் இருக்கணும் உங்கள் வாய் வார்த்தையில் கவனம் வேணும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு பின்னாளில் மிக பெரிய பிரச்சனையை எடுத்து கொண்டு வந்துடும் அதே போல் பயணங்கள்லையும் கொஞ்சம் கவனம் இருக்கும் இரவு நேர பயணங்களில் தேவையில்லாமல் வந்து நம்ம பயணங்களில் வந்து மேற்கொள்ளக்கூடாது பயணங்களில் கவனம் தேவை அதையும் வந்து இந்த கிரகங்கள் சுற்றி எதிர்பார்க்க அங்கே எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா அதனால் ட்ரைவிங்கில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு மின்சார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம பயணங்கள்லன்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வயதானவர்கள் ரொம்ப ஒரு உணவு விஷயங்கள நீங்கள் எடுத்துக்கொள்கிற சாப்பாட்டில் உங்களுடைய தண்ணியில் உங்க சுகாதார விஷயங்கள்ல ஐம்பளால வந்து நம்ம எந்த ஒரு என்ன சொல்றது உணர்ச்சி பூர்வமாக நம்ம ரியாக்ட் பண்ணிடக்கூடாது பொறுமையாக இருக்கும்பொழுது எவ்வளோ வித பிரச்சனைகள்லையும் நம்ம சமாளித்து கொண்டு வந்துடலாம் இந்த காலகட்டம் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் வந்து உங்களுக்கு கடந்தே வருவீங்க கலந்து வரும் நல்லதுதான் நடக்கும் கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு கிடையாது இந்த சர்பகிரக பயிற்சி உங்களுக்கு நிறைய ஒரு தடைகளை

சிறப்பான வெற்றியை பெறுவது உறுதி விருச்சக ராசி லக்னக்காரர்களுக்கு தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களும் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதிலும் வெளியூர் பயணங்களிலும் பிரயாணங்கள் ஆதாயம் அனுகூலம் இருந்தாலும் அனைத்து வகையிலுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் நிவர்த்தி செய்து அதிலிருந்து கடந்து வரும்போது பொழுது எதுவாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க இதுதான் வேணும்னு அந்த இடத்துல வந்து பெரிதும் எதிர்பார்க்க கூடாது நமக்கு கிடைச்சது இதுல இருந்து நம்ம கிடைச்சதுல என்ன பாசிட்டிவ் இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணி நம்ம போகும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அசாதாரண வளர்ச்சியை இந்த சர்ப கிரகங்கள் கொடுத்துரும் விருச்சகம் இந்த காலகட்டம் வந்து வியாழந்தோறும் மகான்கள் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுவது சர்ப கிரக கோயில்களுக்கு வழிபாடு செய்வது மெடிடேஷன் யோகா தியானம் இதுதான் உங்களுக்கு வந்து அருமருந்த அன்றன்னைக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் கலைந்து விடுங்க உங்கள் மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க சஷ்டி கவசம் அதே போல் வேல்மாறல் விஷ்ணு சாஸ்திரநாமம் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது விநாயகரின் காரியசித்தி மாலை கேட்டுக்கொண்டு வரும்பொழுது உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக பழுதமாகும் காலையில் எழுந்தவுடனே முதல்ல இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுருங்க தோப்பு கர்ணம் வந்து உங்களுக்கு அனைத்து வித தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை விரைவில் கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்லலாம் நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னீங்கன்னா கிழக்கு முகமாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்கன்னா வடக்கு முகமாக இருந்து இந்த தோப்பு கர்ணத்தை போடணும் அதெல்லாம் வந்து சூப்பர் பிர பிரெயின் யோகா அப்படின்ட்டு சூப்பர் பவர் பவர் யோகாவாக அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டாங்க ஏன்னா நம்மளுடைய மூளையை வந்து சிறப்பாக இயக்கக்கூடியது இந்த தோப்பு கர்ணம் நம்மள வந்து எந்த ஒரு அந்த சிந்தனை தெளிவில்லாமல் இருப்பதை வந்து நீக்கிடும் சிந்தனையோடு நல்ல சிறப்பாக தான் ஏன்னா ஐந்தில் இப்ப சனியும் வந்துட்டாரு அதனால சித்தம் வந்து சிறப்பாக தான் நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நிறைய வந்து வெற்றியை காண முடியும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய எஃபர்ட் போடணும் அவங்களுக்கு ஒரு காம்படி இருக்கட்டும் இல்ல உங்களுடைய இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே கூடுதல் முயற்சி விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் இந்த பண்கள்லாம் கோள்களின் கோச்சா நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்ப என்ன தசாபதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் விருச்சகம் இந்த காலகட்டம் வெற்றி பெறணும்னா நிதான பொறுமை சகிப்புத்தன்மை இது மூணு இருந்துச்சுன்னா இந்த சாயா கிரகங்கள் உங்களை நிச்சயம் சாதனை படைக்க வைக்கும் விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறார் இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிக பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள் கடலையும் கிரகம் இருக்கும் பொழுது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்க செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும் நீங்க பிடிச்சு வைக்கும் போது கேது உங்களுக்கு அதை தராம போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர ஐந்தாம் பாவம் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ இருக்க கேது புனியஸ்தானத்திற்கு வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர்வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையும் ஒரு நல்ல லைன் லைட் தெரிவிக்க சொல்லலாம் இந்த காலகட்டம் கோலருப்பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி எல்லாமே அந்த வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆர்டரில் தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவகிரகங்களால் தகுந்த தொந்தரவும் இருக்காது நவக்கிரகங்கள் நமக்கு நன்மை ஆகிடும் எந்தவித தசா புத்தியாக இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவங்க ராகக்கேது நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகக்கேது டிரான்சிட் எப்போ உட்கார்ந்திருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பண்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சுக்கரதை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசை நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னுபோது உங்களுக்கான ஒரு நல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராகக்கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மனை எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இந்த பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்கள் தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிறைய நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆவறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணலக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்